ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உங்களால் எல்லாம் கூடும். என்ன பாஸ்டர் சொல்கிறீங்க, எங்களால் எல்லாம் கூடுமா? ஆமாங்க, உங்களால் எல்லாம் கூடும். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறது என்ன என்றால், மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்பதாக சொல்லுகிறார். உங்களால் எல்லாம் கூடும் என்றால், நான் விசுவாசிக்கும் போது, நாம் ஆண்டவரை விசுவாசிக்கும் போது உங்களால் எல்லாம் கூடும். ஏன் என்று சொன்னால், சீசர்களால் அந்த பிசாசை துரத்தை விட, அந்த மார்க் 9ஆம் அதிகாரத்தில் ஒரு அசுத்த ஆவி ஒரு சிறு பிள்ளையை பிடித்திருந்தது, ஒரு மகனை பிடித்திருந்தது. அவன் சிறு வயதிலிருந்தே ஊமையாயிருக்கிறான். அவனை அலக்களிக்கிற ஆவியாயிருந்தது. அவனை நுரைத்தள்ள வைக்கும், பற்களை கடிக்க வைக்கும், அவன் சோர்ந்து போவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது தீயிலும் தண்ணீரிலும் அவனை தள்ளுமா. அதை சீசரிடத்தில் கொண்டு வந்தார்கள். சீசர்களால் அந்த ஆவியை துரத்த முடியவில்லை. ஆனால் அந்த தகப்பன் இயேசுவிடத்தில் சொல்லுகிறான், நீர் ஏதாகிலும் மனதிறங்கி இந்த குழந்தைக்கு செய்யக்கூடுமானால் செய்யும் என்று சொல்லும் பொழுதுதான் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு பிசினஸ், இன்னைக்கு ஏதோ ஒரு நஷ்டத்தை காண்கிறீர்களா, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லாதீங்க. விசுவாசித்து பாருங்க, இந்த நிலையை மாற்றுவார். உங்களுடைய கணவனார் குடிகார கணவனாராக இருக்கிறாரா, நிச்சயமாக என் கணவனாரை மாற்றுவார் சொல்லி பாருங்க. நிச்சயமாக நான் சொந்த வீட்டை கட்டுவேன் சொல்லி பாருங்க. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்ல இடத்துல சீட் கிடைக்கும், படிக்கிற பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் பெறுவேன் சொல்லி பாருங்கள். விசுவாசிக்கிறவனுக்குத்தான் எல்லாம் கூடும். இன்னைக்கு நீங்கள் அவிசுவாசத்தை உங்களை விட்டு எடுத்து போடணும். என்ன நடந்துற போது, என்ன காரியம் சம்பவிக்கிற போது என்று சொல்லாதபடிக்கு நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் சொல்லி இருக்கிற வார்த்தையின்படி விசுவாசத்தோடு கிரியை செய்யுங்கள். யாக்கோபு நிருபக்காரன் எழுதுகிறான், விசுவாசம் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு விசுவாசத்தை பேசுவார்கள், விசுவாசத்தை மற்றவர்களுக்கு போதிப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வரும்பொழுது சோர்ந்து போவார்கள்.
சின்ன சின்ன பிரச்சனை வரும்போது மனிதர்களை சார்ந்து கொள்வார்கள். நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை நம்ம கிரியை செய்வதை ஆண்டவர் பார்க்க விரும்புகிறார். எப்போது மனுஷனை சார்ந்து கொள்கிறோமோ அப்போது விசுவாசம் தடைப்பட்டுரும். ஆனால் ஆண்டவரை விசுவாசிக்கிறவன் மனுஷனிடத்திலிருந்து எதையும் எனக்கு வரணும்னு எதிர்பார்க்கவே மாட்டான். விசுவாசிக்கிறவன் தேவனிடத்துல தான் எல்லாம் வரணும், தேவனால் தான் எல்லாம் கூடும் என்பதை ஆணித்தரமாய் நம்பியிருப்பான். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நீங்கள் நல்லா பாருங்க. அநேகர் நான் விசுவாசத்தில் தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்வார்கள். அதே யாக்கோபு 2ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என்ன எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா? பிசாசும் தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசித்து நடுங்குகிறது. பார்த்தீங்களா? பிசாசுக்கு வசனம் தெரியும், பிசாசும் நடுங்கும். ஆனால் பிசாசு ஒன்றும் செய்ய மாட்டான். தேவனுடைய வார்த்தை விசுவாசித்து கீழ்ப்படிய மாட்டான். தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து அதன்படி செய்ய மாட்டான். விசுவாசிப்பான், ஆனால் எதிரடையாக செய்வான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விசுவாசிக்கிறவரை குறித்து என்னார் என்பதை அறிந்து அவரை அறிகிற அறிவுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் விசுவாசத்தில் ஓடி பாருங்க. நிச்சயமாக எந்த காரியம் நடக்காமல் இருக்குதோ, எந்த காரியம் கைகூடாமல் இருக்குதோ, இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாம் கூடும். அப்படின்னா நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா உங்களை கொண்டு கர்த்தர் எல்லாம் கூடுங்கிறார். இந்த மலையை பார்த்து நடு சமுத்திரத்தில் தள்ளுண்டு போய் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் சொன்னால் அவன் சொன்னபடி ஆகும். நீங்கள் சொன்னபடி ஆகும். பேசுங்க. குடும்பத்தில் பிரச்சனையை பார்த்து பேசுங்க, பிசாசை பார்த்து பேசுங்க, கடன் சுமையை பார்த்து பேசுங்க, எல்லாத்தை குறித்து பேசுங்க. பேசும்போது நிச்சயமாய் மாறும், உங்களால் எல்லாம் கூடும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்து நன்மை அனுபவிக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.